ஏப்ரல் மாதம் 21ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை. பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதாலே தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். திருப்பாடல் 23 1 முதல் 6 முடிய உள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து, தாவீது ராஜாவோடு இணைந்து, அப்பா எங்கள் ஆயரும் எங்கள் மீட்பருமாயிருக்கிற எங்கள் அன்பு தகப்பனை நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். நீரே எங்கள் ஆயர் என்றும், நீர் எங்களுக்காக போராடும் பொழுது, நீர் எங்களோடு வாழும் பொழுது, நீர் எங்களுள் எங்களுக்குள் இரண்டர கலந்திருக்கும் பொழுது எங்களுக்கு ஒன்றிற்கும் குறைவில்லை என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. இதோ இந்த நாளுக்காக அப்பா, இந்த ஓய்வு நாளுக்கான இந்த நாளுக்காக அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைகளுக்காக, அனுபவித்திருக்கிற பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே எங்களுக்காக பரலோகத்தை விட்டு இறங்கி வந்தவர், விண்ணக மகிமையை துறந்து எங்களுக்காக மண்ணகத்திற்கு எங்களோடு எங்களுள் இரண்டர கலந்திருக்கிறவர். எங்களுக்காக அப்பா விண்ணக மகிமையை துறந்து ஒரு சிறு குழந்தை வடிவில் நீர் இறைமகனாயிருந்தும் அந்த வலிமையை அந்த நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் உமையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு உமையே நீர் கீழ்ப்படிந்து எங்களுக்காக நீர் தாழ்த்தி கொண்டீர். அம்மையா, உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உம்முடைய உன்னத நாமத்தை, விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிகாரமுள்ள நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஐயா. அப்பா, எங்களுடைய மீட்புக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே ஒரு நாமம், அதிகாரமுள்ள நாமம், மீட்பு தருகிற நாமம், வாழ்வு தருகிற நாமம், இதோ எங்களை தூக்கி நிறுத்துகிற நாமம் இயேசு என்ற நாமம். இந்த நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம், ஆராதிக்கிறோம். அப்பா, எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து நல்லாய ஞாயிறை நாங்கள் இன்று கொண்டாடுகிறோம். எங்கள் நல்ல ஆயரும் எங்கள் ஆத்தும நேசருமாயிருக்கிற உம்மை இன்று நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஐயா. நீரே எங்கள் ஆயர், நீரே எங்கள் ஆத்தும நேசர், எங்கள் ஆத்துமாவின் துணையாளர். எங்களை நீருள்ள மேய்ச்சலுக்கு அழைத்து சென்று பசும்புல் வெளி மீது எங்களை இளைப்பாறச் செய்து எங்களுக்கு புத்துயிர் கொடுத்து உம்முடைய பெயருக்கு ஏற்ப எங்களை ஒவ்வொரு நாளும் நீதி வழியில் நடத்தி சாவின் இருள் சூழ், சாவின் இருள் சூழ், சாவின் கண்ணியில் நாங்கள் நடந்தாலும், பள்ளத்தாக்கில் நாங்கள் நடந்தாலும் அப்பா நீர் எங்களோடு கூட இருக்கிறபடியினால், நீர் எங்களை தாங்குகிறபடியினால் எல்லா சூழ்நிலைகளும் நீர் எங்களை விடுவிக்கின்றீர். எங்களுடைய எதிரிகளின் முன் எங்களுக்கு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். எங்களுடைய தலையில் நறுமண தைலம் பூசி எங்கள் பாத்திரத்தை நிரம்பி வழிய பண்ணுகிறீர். உம்முடைய பேரன்பு நாளும் உம்முடைய பேரிரக்கத்தினாலும் ஒவ்வொரு நாளும் எங்களை நீர் முடிசூட்டி எங்களை மகிழ பண்ணுகிறீர், எங்களை கலிகூற பண்ணுகிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிபாடுகிறோம் ஐயா. இயேசுவே அப்பா, ஆடுகளுக்காக உயிரை தருகிற ஒரு நல்ல ஆயன் இந்த உலகத்துல ஒருவர் உண்டு என்றால் அது நீர் மட்டுமே ஐயா. மேய்ச்சல் நிலங்களை தேடி நாடோடிகளாய் அலைந்து திரிந்த இஸ்ராயல் மக்கள் தோ உம்மை ஒரு ஆயனாக பார்த்தார்கள். ஆமாண்டவரே, ஆனால் இஸ்ராயலை ஆயரென இதோ நீர் மந்தையை சரியா அவர்கள் மந்தையை சரியாக மேய்க்காமலும் நலிவுற்றதை திடப்படுத்தாமலும் நோயுற்றதை நலப்படுத்தாமலும் காயப்பட்டதற்கு கட்டுப்போடாமலும் வழி தவறி போனவற்றை தேடாமலும் இருந்து கொழுத்ததை உண்டு மந்தையை சிதறடித்து வந்தார்கள் இஸ்ராயல் தலைவர்கள். ஆனால் நீரோ ஆடுகள் வாழ்வை பெரும்பொருட்டு, அதுவும் நிறைவாக பெரும்பொருட்டு வந்தேன் என்று சொல்லி யோவான் 10:10 எங்களுக்கு சொல்லி கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, நல்ல ஆயன் நானே, இதோ ஆடுகளுக்காக உயிரை கொடுத்தவர் நானே என்று சொல்லி, இதோ எனக்கு முன்பாக உமக்கு முன்பதாக வந்தவர்கள் அனைவரும் திருடரும் கொள்ளையருமே என்று சொல்லி, அப்பா இதோ நீரே எங்கள் ஆத்தும நேசர் என்பதை மீண்டும் ஒரு விசை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றியோடு ஆராதிக்கிறோம், துதிபாடி மகிழ்கிறோம். காணாமல் போன எங்களை நீ தேடி வந்தீர், திரும்பி அன்பு கூட்டுக்குள் எங்களை சேர்த்து கொண்டீர். அப்பா, ஒன்றுமில்லாத எங்களுக்கு வாழ்வை கொடுத்து, ஒன்றுமில்லாத எங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து, அங்கீகாரத்தை கொடுத்து உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள மீண்டும் நீர் சேர்த்துக் கொள்வீரையா. அப்பா, இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உயரிய நாமத்தை, உன்னத நாமத்தை நாங்கள் ஆராதிக்கின்றோம் ஆண்டவரை, ஆராதிக்கின்றோம் ஐயா. இதோ நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், இஸ்ராயலின் கடவுளாகிய ஆண்டவர் நானே என்று சொல்லி, இதோ எங்களை ஒரு நல்ல ஆயனாக இருந்து எங்களை அறிந்து எங்கள் கடந்த கால வாழ்க்கை, எங்கள் நிகழ்கால வாழ்க்கை, எங்கள் எதிர்கால வாழ்க்கையை முற்றிலுமாய் அறிந்த தெய்வமாய் இருக்கின்றீர். ஆமாண்டவரே, இதோ நல்ல ஆயன் தன்னுடைய ஆடுகளை அறிந்திருக்கிறான் என்று நீ சொல்லியிருக்கிறபடினால உம்முடைய ஆடுகளாயிருக்கிற எங்களுடைய ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை, எங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையை, எங்களுடைய குடும்ப வாழ்க்கையை அப்பா நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பாடுகளை, வேதனைகளை, நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற நிந்தை அவமானங்களை, எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிகளையும் நீர் நன்றாய் அறிந்திருக்கிற தெய்வமாயிருக்கிறீர். உமக்கு மறைவானது ஒன்றுமில்லாமல் இருக்கிறது ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பிறந்த நாள் முதல் தாயின் கருவில உருவாவதற்கு முன்பதாகவே, எங்கள் நரம்புகளும் தசைகளும் எலும்புகளும் உருவாவதற்கு முன்பதாகவே நீர் எங்களை ஆய்ந்து அறிந்திருக்கிற தெய்வமாக இருக்கிறீர். எங்கள் சிந்தைகளை சீர்தூக்கி பார்க்கிற தெய்வமாக இருக்கிறீர். எங்கள் உள்ளங்களை ஊடுருவி பார்க்கிற தெய்வமாக இருக்கிறீர். அப்பா, நீர் காண்கிற தெய்வமாக இருக்கிறீர். எல்ரோயி, எங்களை காண்கிற தெய்வமாக இருக்கிறீர் ஐயா.
உமக்கு மறைவானது ஒன்றும் இல்லை அப்பா. நாங்கள் நடப்பது, நாங்கள் எழுவது, நாங்கள் படுப்பது, நாங்கள் எங்களுடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தையை உருவாவதற்கு முன்பதாகவே நீர் அவற்றையும் அறிந்தவராயிருக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து எங்களை பற்றிய உமது அறிவுக்காக, உம்முடைய ஆடுகளாகி எங்களை பற்றி நீர் வைத்திருக்கிற அந்த அறிவுக்காக அப்பா நாங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. அப்பா, இதோ யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இந்த இரண்டாம் வாசகத்தில் இடம்பெறும் நம் தந்தை நம்மிடம் எத்துணை அன்பு கொண்டுள்ளார் என்ற வார்த்தையை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்கள் மீது எத்துணை அன்பு கொண்டிருக்கிறீர் என்றால் எங்களை முழுமையாய் அறிந்திருக்கின்றீர். எங்களுக்காக யாவையும் செய்கிறவராக, செய்து முடிக்கிறவராக இருக்கின்றீர். மரணம் மட்டும் எங்களுக்காக நீர் உம்மையே தாழ்த்தி கொண்டவராக இருக்கின்றீர். மரணத்தை ருசி பார்த்த தெய்வமாக இருக்கிறீர் அப்பா. உம்மை போல ஒரு தலை சிறந்த ஆயர், உம்மை போல எங்களை நேசிக்கிற, எங்களை விட்டு கொடுக்காத, எந்த சூழ்நிலையிலும் எங்களை தாங்கி நிறுத்துகின்ற ஒரு மகா பரிசுத்தம் உள்ள தெய்வம், நல்ல ஆயர் அந்த உலகத்துல வேறு எவருமே இல்லை ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி அப்பா நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். இதோ எந்த கொட்டிலே சேராத வேறு ஆடுகளும் எனக்கு உள்ளன என்று சொல்வதன் மூலமாக இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும், உம்மை அறிந்தவர்கள், உம்மை அறியாதவர்கள், உம்மை தெரிந்தவர்கள், உம்மை தெரியாதவர்கள், உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை ஜாதி பாராது, மதம் பாராது, மொழி பாராது, இனம் பாராது, எல்லா ஆடுகளும் உமக்கு சொந்தமானவர்கள். இந்த ஆடுகளை மீட்பதற்காகத்தான் நீர் மரணத்தை ருசி பார்த்தீர் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, உலகத்தில் இருக்கிற ஒரு கோடி முதல் மறுகோடி வரை இருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் மீட்பு பெற வேண்டும். ஒரு ஒரு மகனும் மகளும் நீர் எங்களுக்காக பெற்றுக் கொடுத்த அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். மீட்பின் சமாதானத்தை அனுபவிக்க வேண்டும் என்பது உம்முடைய சித்தமாயிருக்கிறது ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும், உம்மை அறியாத உம்மை தெரியாத ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் வந்து நிற்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக கரம், உம்முடைய தெய்வீக சுகப்படுத்தும் வல்லமையுள்ள பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் பலப்படுத்தட்டும், திடப்படுத்தட்டும், விழுந்து கிடக்கிற ஒவ்வொரு ஆத்துமங்களையும் தூக்கி நிறுத்தட்டும். அப்பா, எனக்கென்று யாரும் இல்லை, என்னை நல்வழிப்படுத்த, என்னை நெறிப்படுத்த யாரும் இல்லை, நான் நடக்க வேண்டிய பாதை எனக்கு சொல்லிக் கொடுக்க எனக்கு யாரும் இல்லை என்று அப்பா, இதோ ஆயனில்லாத ஆடுகளைப் போல சிதறி கிடக்கிற என் சகோதர சகோதரிகளுக்கு நல்ல ஆயனாயிருந்து நீர் காப்பீராக. அப்பா, அழைக்கப்பட்டிருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் நல்ல ஆயர்களாக உம்மை போல உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்த அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாங்கள் அழைக்கப்பட்ட நிலையில நல்ல ஆயராக, எங்கள் ஆயராகிய எங்கள் ஆத்தும நேசராகிய உம்மை போல அப்பா நாங்களும் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்பு செய்து வாழ, விட்டு கொடுத்து வாழ, சொல்லிக் கொடுத்து வாழ, அரவணைத்து வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய அழைக்கப்பட்ட அந்த நிலையில அப்பா நாங்கள் உம்மை போல வாழ எங்களுக்கு சொல்லித் தருவீராக. அன்பு செய்து வாழ சொல்லித் தருவீராக. அப்பா, நீர் எங்களை அழைத்திருக்கிற அந்த நிலையில உம்மை பிரதிபலிக்கக்கூடிய அபிஷேகத்தை எங்களுக்கு நீர் ஊற்றுவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் உடைய தனிப்பட்ட ஆசைகள், உள்ளத்து விருப்பங்கள், எண்ணத்து ஏக்கங்கள், வாஞ்சைகள், நிறைவேறப்படாத ஆசைகள், இருதயத்துல மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான உலகத்துக்கு புறமான காரியங்கள், பாவ பாவ நாட்டங்கள், தீய நாட்டங்கள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள் எல்லாவற்றையும் வருவிச உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினால, வார்த்தையின் வல்லமையினால, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டின் வல்லமையினால நாங்கள் முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. உடைய மகிமையின் பிரசன்னம் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் இறங்குவதாக. உடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்புவதாக. உலகத்திற்குரிய காரியங்கள், உலகத்திற்குரிய பாவ சிந்தைகள், உலகத்திற்குரிய எல்லா விதமான சிற்றின்பங்கள் அப்பா, உலகத்திற்குரிய எல்லா விதமான சாத்தான் விதைத்திருக்கிற களைகள், நாற்றுகள், வேர்கள் எல்லாம் அப்பா வேறறுக்கப்படுவதாக. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் நிரப்புவதாக. அப்பா ஒவ்வொருவருடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான கசப்பான நச்சு வேர்களையும் வேறறுப்பீராக. உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால நிரப்புவீராக. அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால நிரப்புவீராக, ஆற்றலினால நிரப்புவீராக, தெய்வீக பயத்தினால நிரப்புவீராக. அப்படியாக இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் உலகம் தர முடியாத அமைதியினாலும் சமாதானத்தினாலும் சந்தோஷத்தாலும் நிரப்பப்படுவார்களாக. எங்களுடைய ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு நிலைகள்ல தள்ளப்பட்ட நிலையில வெறுக்கப்பட்ட நிலையில இருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் உடைய தெய்வீக பிரசன்னம் இந்த இரவு வேளையில ஆற்றலையும் வல்லமையும் பலனையும் தருவதாக. அப்படியாக இந்த இரவு வேளையில மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் உடைய தெய்வீக பிரசன்னம் சமாதானம் இருதயத்தை நிரப்புவதாக. நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.